வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் ரசிகர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட முதல் நிகழ்ச்சி என்ற பெருமைக்குரிய ரசிகன் நிகழ்ச்சி வாரங்கள் பல தாண்டி வெற்றி கொடி நாட்டி இன்று 50வது வெற்றி வாரத்தை கொண்டாடுகிறது. இறைவன் மனிதனுக்கு அளித்த ஆறாம் அறிவின் அருக்குடைதான் ரசனை. ரசிக்க தெரியாதவன் மனிதனே இல்லை. ரசிக்க தெரிந்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றியும் பெறுகின்றார்கள். அந்த வகையில் நமது ரசனைக்கு விருந்தாகும் கலை படைக்கும் வித்தகர்கள் காலத்தின் அடையாளமாக சாதனைகள் படைக்கும் போது வரலாற்று நாயகர்களாக திகழ்கின்றார்கள். வரலாறாய் வாழ்ந்து மறைந்தவர்கள் பலர் உண்டு. ஆனால் இவர் வாழும் காலத்தில் நாமும் வாழ்கின்றோம் என்று நம்மை பெருமைப்பட வைக்கும் ஒரு இசை இமயம்தான் இன்றைய நிகழ்ச்சியின் நாயகன். சந்திரன் ஒளியை உண்டு வாழும் பறவையை பற்றி இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதத்தையே அருந்தி வாழும் பறவையை பற்றியும் இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் கண்டதில்லை. இதோ நமது கண் முன்னே காணப்போகின்றோம். ஆம், வடக்கும் தெற்கும் வணங்கி வாழ்த்தும் இசை மட்டுக்களால் இசை அரசராய் ஒரு இமயமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் மெல்லிசை மாமன்னர் மேல் பாசம் நேசம் கொண்ட ரசிகர்கள் இன்று 4 அணியினராக இங்கே வந்து கலந்து கொள்கின்றார்கள். அவர்களை நாம் அறிமுகம் செய்து கொள்வோம். முதலில் தூத்துக்குடி அணியினர் வினோத்குமார், கோபிகிருஷ்ணன், ரமேஷ். அடுத்து சேலம் அணி ஆர் கணேஷ், லாரன்ஸ், மாதங்கி, சவுந்தரராஜன். அடுத்து சென்னை அணி கானா பாலா, சக்தி லோகநாதன், சபேஷன். நிறைவாக ஈரோடு அணி கந்தவேல், ராகவன், சேலம் இளங்கோ. வழக்கமாக இந்த நிகழ்ச்சியில் ரசிகர்களின் அபிமானத்துக்குரியவர் திரையில் வந்து வாழ்த்து கூறுவார். ஆனால் இவர் எந்த அளவு பெருந்தன்மை மிக்கவர் பாருங்கள். தன்னுடைய ரசிகர்களை காண இன்றைய விழா நாயகன், இன்றைய நிகழ்ச்சியின் நாயகன் நேரிலேயே வருகின்றார். தனக்கு பின்னே வரும் தலைமுறையை வாழ்த்தி வரவேற்கும் பண்பில் உயர்ந்த எங்கள் மெல்லிசை மாமன்னர் இந்த ரசிகர்களையும் மதித்து நேரில் வந்தமைக்கு ரசிகர் நிகழ்ச்சியின் சார்பில் எங்கள் நெஞ்சு நிறைந்த நன்றி ஐயா. இந்த ரசிகர்களுக்காக ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் அடியனின் அன்பான வணக்கங்கள். ரசிகர்கள் என்று சொல்கிறீர்கள், நானும் ஒரு ரசிகன் தான்.
ரசிகனாக இருந்தால் தான் கலைஞனாக முடியும். அதனால் ரசிக பெருமக்களுக்கும் கலைஞர்களுக்கும் இந்த விழாவை நடத்துகிறவர்களுக்கும் அடியேனின் தாழ்மையான வணக்கம். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும். எல்லோருக்கும் இந்த சங்கீதத்தை கற்றுக்கொண்டு பெரிய வல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வயதிலும் இசைக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இன்னும் இன்னும் பல காலம் உங்களுடைய இசைக்கோலங்கள் எங்கள் நெஞ்சத்தில் தேன் வார்க்க வேண்டும், இனிவரும் தலைமுறைக்கும் வழிகாட்ட வேண்டும். அதற்கு எல்லோருக்கும் பொதுவான இறைவன் உங்களுக்கு பரிபூரண ஆயுளையும் திடகாத்திரத்தையும் தைரியத்தையும் படைப்பாற்றல் திறனையும் மேலும் மேலும் தர வேண்டும் என்று வணங்கி வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி.
அறிஞனாயிரு, கலைஞனாயிரு, அற்புதம் செய்யும் சிற்பியாயிரு, அரசனாயிரு, புருஷனாயிரு, ஆயிரம் கோடிக்கு அதிபனாயிரு, வீரனாயிரு, சூரனாயிரு, வித்தக தத்துவ ஞானியாயிரு, அனைவருக்கும் இங்கு ஒரே ஞாயிறு. ஞாயிறு என்றால் சூரியன் என்ற பொருள் உண்டு. அனைவருக்கும் இங்கு ஒரே ஞாயிறு, அதனால் என்றும் மனிதனாயிரு, அதனால் என்றும் மனிதனாயிரு. அந்த மனித நேயத்தை கடைபிடியுங்கள், அதுதான் தேவை. வேறு எந்த இதுவும் இருக்கக்கூடாது. மனிதன் நல்ல மனிதனாக இருக்க வேண்டும். வணக்கம், நன்றி.
இன்றைய ஞாயிறு தினத்தில் ஒளிபரப்பாகும் ரசிகன் நிகழ்ச்சியில் உங்கள் வருகை இந்த நிகழ்ச்சிக்கு சிகரமாய் அமைந்தது. அது மட்டுமில்லாமல் எங்கள் சிந்தனைக்கும் நல்ல வித்துக்களை தந்தீர்கள் ஐயா. நன்றி, நன்றி. பல்லாண்டு பல்லாண்டு நீங்கள் வாழ வேண்டும். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் நடுவரை அழைக்கப் போகின்றேன். கவிஞர் மட்டுமல்ல, புலவர் பெருமான் இவர். 1966ஆம் ஆண்டு மெல்லிசை மாமன்னரின் இசையில் குடியிருந்த கோயில் திரைப்படத்துக்காக நான் யார் நீ யார் என்ற பாடலோடு இவருடைய திரை உலக பிரவேசம் ஆரம்பமானது. இதோ உங்கள் அன்பு கரகோஷத்தின் மத்தியில் வருகின்றார் எமது பெருமதிப்புக்குரிய புலவர் கவிஞர் புலமை பித்தன் அவர்கள். வணக்கம் ஐயா. இன்று நாம் எங்கள் மெல்லிசை மாமன்னர், நீங்கள் அதிகம் நேசிக்கக்கூடிய மெல்லிசை மாமன்னரை சிறப்பிக்கும் ரசிகன் நிகழ்ச்சியின் 50வது வார நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றீர்கள். நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் மெல்லிசை மன்னருடனான உங்கள் அந்த பழைய அனுபவங்களின் அந்த சுக அனுபவத்தின் வெளிப்பாடாக சுருக்கமாக சில கருத்துக்களை சொல்ல வேண்டும்.
நான் வாழ்க்கையிலே ஏதாவது இன்பமடைந்திருக்கிறேன், சந்தோஷப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால் அது மெல்லிசை மன்னரோடு கம்போசிங்கிலே இருந்து பாடல் எழுதிய காலம் மட்டும்தான்.
காரணம், ஒருவன் பாட்டை படைக்கிற போது அந்த பாட்டை என்ன உணர்விலே நாம் படைக்கிறோமோ அந்த உணர்வு பாட்டுக்குள்ளே மறைந்து கிடக்கும். அது வெளியிலே தெரியாது. வார்த்தைகள் வெளியிலே இருக்கும், பாவங்கள் உள்ளே இருக்கும். எனக்கு தெரிந்த அந்த பாவத்தை, அந்த உணர்வை முழுமையாக கண்டுபிடித்த ஒரு மனிதன் உண்டென்றால் அது மெல்லிசை மன்னர் MS Viswanathan தான்.
நன்றி ஐயா. இன்னும் நிறைய கேட்க வேண்டும். நிகழ்ச்சி இறுதியில் மீண்டும் உங்களை அழைத்து கேட்கப் போகின்றோம். இப்போதைக்கு உங்களைப் போல் இந்த ரசிகர்கள் அவரை எந்த அளவு ஆழமாக நேசிக்கின்றார்கள் என்பதை அங்கிருந்து பார்த்து அவதானித்து நிகழ்ச்சி இறுதியில் தீர்ப்பினையும் வழங்க வேண்டும். நன்றி. கேள்வி சுற்றுக்கு வந்துவிட்டோம். 3 கேள்விகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. முதல் கேள்வி நேரடி கேள்வி. இரண்டாவது கேள்வி இசை புதிராய் இங்கே ஒலிக்கப் போகிறது. அதனை அடுத்து காட்சி ஒன்றை சம்பந்தப்படுத்தி கேள்வியை கேட்கப் போகின்றோம். தூத்துக்குடி 1 அணி, இதோ முதல் கேள்வி. மெல்லிசை மாமன்னர் வேறொரு இசையமைப்பாளருடைய இசையில் முதன் முதலில் பாடிய பாடல் எது? இசையமைப்பாளர் யார் என்பது நமது கேள்வி.
இசையமைப்பாளர் வி. குமார் இசையில்
வி. குமார் இசையில் என்ன பாடல் என்று தெரியுமா?
வெள்ளி விழா படத்தில் உனக்கென்ன குறைச்சல் என்ற குறைச்சல் என்று.
வெள்ளி விழா படத்தில் உனக்கென்ன குறைச்சல், நீ ஒரு ராஜா. மெல்லிசை மாமன்னர் எந்த தலைமுறைக்கும் ஏற்புடைய ஒரு இசை அமைப்பாளர், படைப்பாளர் என்ற கருத்தை உறுதிப்படுத்த நீங்கள் எப்படி உங்கள் கருத்தை சொல்வீர்கள்?
இதில் கால வேறுபாடு என்பதே இல்லை என்பதுதான் என்னோட கருத்து. இன்றைய தலைமுறையினரும் அவர் பாடல்களை கேட்கத்தான் செய்கிறார்கள். நாம் தான் தலைமுறையை வேறுபடுத்தி பார்க்கிறோமே தவிர மெல்லிசை மன்னர் பாடல்கள் இன்னும் 100 ஆண்டு ஆனாலும் நிச்சயமாக நிலைத்து நிற்கும் என்பது என்னோட கருத்து.
நன்றி நன்றி, அருமையான கருத்தை சொன்னார். மெல்லிசை மாமன்னர் மூவர் இசையமைத்த ஒரு திரைப்படத்தில் அவரும் இசையமைத்தார். ஆனால் அவருடைய பேரிலே தான் அந்த பாடல்கள் வெளிவந்தன. என்ன படம், தயாரிப்பாளர் யார், அந்த பாடலை பாடியவர்கள் யார் யார்?
படத்தின் பெயர் ஜெனோவா.
ஜெனோவா சரியான விடை.
படத்தின் தயாரிப்பாளர் ஈச்சப்பன்.
ஈச்சப்பன் சரியான விடை.
பாடியவர்கள் சரியாக ஞாபகம் இல்லை, மன்னிக்கவும்.
<laughs> அதைத்தான் சரியாக ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். திரு AM ராஜா அவர்களும் பி லீலா அவர்களும். அவருடைய தீர்ப்புக்கு முன் நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளிக்க இந்த 4 அணியும் காத்திருக்கின்றார்கள். முதல் கேள்வி தூத்துக்குடி அணியிடம்.
இன்றுள்ள இசையமைப்பாளர்கள் வாத்தியங்களை பயன்படுத்துவதற்கும் மெல்லிசை மாமன்னர் வாத்தியங்களை பயன்படுத்தியதற்கும் என்ன வேறுபாடு நீங்கள் காண்கிறீர்கள்?
மெல்லிசை மன்னர் பாடல்களில் பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இசையமைத்திருப்பார். இப்பொழுது கூர்ந்து கவனித்தால் கூட பாடல் ஒலிப்பதில்லை, இசைதான் மேலோங்கி நிற்கிறது.
அதாவது இப்போது ஸ்டீரியோ தொழில்நுட்பம், டிஜிட்டல் தொழில்நுட்பம் எல்லாம் வந்திருக்கிறது. தெளிவாக குரலை தனித்து காட்ட முடியும். ஆனாலும் கூட முடியவில்லை. ஆனால் அந்த நாளிலே அந்த தொழில்நுட்பம் இல்லாத காலத்திலேயே மெல்லிச மன்னர் குரலுக்கும் வார்த்தைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார். இசை புதிர் கேள்விக்கு வருகின்றோம். நீங்கள் கொண்டாடும் பாடல்களில் ஒன்றுதான். தெரியாத பாடல்கள் வராது. ஆனால் பாடல் வரிகள் நினைவுக்கு வர வேண்டும் என்பதுதான் இங்கே முக்கியம். முழுமையான புள்ளிகள் பெற இதோ இடை இசை, ஆரம்ப இசையோ அல்லது நடுவில் வரும் இசையோ ஏதோ ஒரு இசை வரும். ஆனால் அந்த இடை இசைக்கு பிறகு வரும் சரணம் பாடப்பட வேண்டும். தயார்.
ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி. சொல்லுக்கு செய்கை பொன்னாகும் வரும், துன்பத்தில் பின்பம் பட்டாடும். சொல்லுக்கு செய்கை பொன்னாகும் வரும், துன்பத்தில் இன்பம் பட்டாடும். இதை இரண்டு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும்.
பரிசுகள் வழங்கி சிறப்பிக்க வேண்டும். எங்கே வாருங்கள். ஈரோடு அணி, சென்னை அணி, தூத்துக்குடி அணி, சேலம் அணி.